அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லிஷானு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம்ம அனைவர்கள் மீது உண்டாகட்டுமாக. கண்ணிமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லிஷானு தஆலாவுடைய மாபெரும் கிருபை ஜமாத்துல் அவ்வல் 14வது நாளாக நாம் இன்றைய நாளை அடைந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், ஆரோக்கியத்துடனும் இபாதத்துடனும் அல்லாஹ் நன்றி செலுத்தக்கூடிய ஒரு தௌஃபீக் அல்லாஹ் நமக்கு வழங்கினா. இது மாதிரி காலமெல்லாம் தீர்க்க ஆயுசோடு ஆரோக்கியத்தோடு இபாதத் செய்யக்கூடிய நல்ல ஒரு ஆஃபியத்தையும் ஆரோக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு தருவானா. இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு, நம்மெல்லாம் ஏராளமான சூறாக்குடைய சிறப்புகள் அறிவோம். ஃபாத்தியா சூரா, சூரா யாசீனு, சூரா தபாரக் அல்லதி, சூரா இஹ்லாஸு, எல்லா சூறாவுடைய சிறப்புகளை நம்ம அறிவோம். ஆனால் தாஹா சூறாவில் ஏராளமான சிறப்புகள் இருக்குது. அதனால் அதிகமான மக்கள் அறியாமல் இருக்காங்க. அதுவும் நம்ம ஓதுகின்ற பொழுது சூரா யாசீன் ஓதுற மாதிரி, தபாரக் அலி சூரா ஓதுற மாதிரி நம்ம ஒரு வாரத்துக்கு இல்லை அது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு ஓதணும்னு சொன்னால் அவ்வளோ சிறப்புகள் இருக்குது. என்னென்ன சிறப்புகள் இருக்குதுன்னு நம்ம பார்க்குறோம். சூறா கடைசி வரை இந்த நம்ம வீடியோ பாருங்கள். பார்த்தவங்க இன்ஷா அல்லாஹ் எல்லோருக்கும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி இன்ஷா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருத்தர் சூரா யாசு சூரா யா தாஹா சூரா ஓதுனாங்கன்னு சொன்னால் அதனுடைய நன்மை நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு அமலை நாம் எல்லாம் அதிகமான சூரா தாஹா ஓதி சிறப்புகள் அடையக்கூடிய சௌபாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்குவார். ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தாஹா மா அன்ஸல்னா அலைக்கல் குர்ஆன லிதஷ்கா. ஸதகல்லாஹுல் அஸீம். وقال نبينا صلى الله عليه وسلم من قرأ سورة طه أوتيت يوم القيامة ثواب المهاجرين والأنصار أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றிவள் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய மாபெரும் கிருபையினால புனிதமான ஒரு நாள் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அவனுக்கு நன்றி கடனை செலுத்தி நாம் எல்லாம் சூரா தாஹா அந்த அத்தியாயத்துடைய சிறப்பை பார்க்க போகிறோம். சூரா தாஹா குரானில் 116வது சூரா, 114 சூறாக்களிலே 120வது சூறா, 114 சூறா நமக்கு இருக்கிறது குரானில். அதில் 20வது சூறா தான் சூரத் தாஹா. அதில் 135 ஆயத்துகள் கொண்ட ஒரு பெரிய சூறா தான் அந்த சூறா. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் படைப்பதற்கெல்லாம் முன்னதாகவே சூரா தாஹா, சூரா யாசின் அல்லாஹ் ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த சூரா அவ்வளோ பெரிய சிறப்புமிக்க சூரா. அதாவது ஆதம் நபி படைப்பதற்கு முன்னதாகவே இந்த சூறாக்கள்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஓதக்கூடிய ஒரு சிறப்பு இருக்குதுன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய மகிமையான அந்த சூரா. அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா அவ்வளோ சிறப்புமிக்க சூரா தாஹாவுடைய சிறப்பில் ஒன்றாவது சிறப்பாக இருக்கிறது. ஹதீஸில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ், மன் கரஹ சூரா தாஹா, யார் ஒரு சூரா தாஹா சூராவை ஓதுகின்றார்களோ ஓத்தியத்து யௌமுல் கியாம, கியாமத்து நாளையிலே சவாபு முஹாஜிரின் வல் அன்சாரி, முஹாஜிரீன்கள் அன்சாருடைய நன்மைகள் பெறுவார்கள். முஹாஜிர்னு சொன்னால் மக்காவாசி, அன்சாரின்னு சொன்னால் மதீனாவாசிகள். இப்போ இவங்களுடைய சிறப்புகள்லாம் எவ்வளோ சிறப்புகள் அல்லாஹ் தஆலா பல வசனங்கள் நமக்கு சொல்லித்தராங்க. அப்படிப்பட்ட மிகப்பெரிய அந்த சஹாபா பெறக்கூடிய சிறப்புகள் இந்த சூரா தாஹா சூரா ஓதக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்குவார் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலாவது சிறப்பை சொல்லித் தருகின்றார். முதலாவது சிறப்பை பாருங்க, சஹாபா பெருமக்கூடிய சிறப்புகள், அது முஹாஜிரீன்கள் அன்சாரிகள் என்று சொல்லக்கூடிய சிறப்பான அந்த சஹாபாக்குடைய அந்த சிறப்பான நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிற அந்த சூரா ஓதுனால அவ்வளோ நன்மை. அடுத்தது சூறாவின் மூலமாகத்தான் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இஸ்லாத்தில் உள்ள வந்தாங்க. அந்த நிகழ்வை நம்ம எல்லாம் அறிவோம். கோபத்தில் இருக்காங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்தா நான் அவங்க தலையை நவூது பில்லா எடுத்து விடுவேன் என்று சபதம் போட்டு வந்த உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஓட்டில் வருகின்ற பொழுது அவங்க பக்கத்தில் உள்ளவங்க சொல்லுவாங்க, உங்கள் சகோதரியை முதல்ல போய் பார்த்துட்டு வாங்க, திருத்திட்டு வாங்க. உங்களுடைய ஃபாத்திமா என்ன சொல்லக்கூடிய சகோதரி அவங்க இஸ்லாத்தை தழுவிட்டு இருக்காங்க, முதலாவது அவருடைய தலையை எடுத்துட்டு அப்புறம் வாங்க பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி திசை திருப்புறாங்க. வேகமாக வர்றாங்க, ஜெதுபில வந்து தட்டுறாங்க. தட்டுகின்ற பொழுது அந்த தாஹா சூரா ஓதக்கூடிய அந்த சத்தம், தாஹா மா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன லிதஷ்கா இல்லா தத்கிரத்தில் லிமன் யஹ்ஷா, அழகான அந்த வசனங்கள் ஓதப்படுகின்ற பொழுது அந்த செவி மடிக்கின்றார்கள். அப்பவே அவங்களுக்கு அந்த ஹிதாயத்து வருகிறது. போன உடனே அது என்ன ஓதுனீங்க, என்ன ஆயத்து, அது இப்போ நானும் ஓதணும் சொல்கின்ற பொழுது அது தன்னுடைய சகோதரி ஃபாத்திமா சகோதரி, நீங்கள்லாம் அதை தொட முடியாது, அதை நல்லா சுத்தமான முறையில் தான் தொடணும்னு சொல்லி நாங்கள்லாம் குளிச்சு வந்து அதை ஓதிட்டு இருக்கிறோம், நீங்கள தொடமாக இருந்தால் பார்க்காம இருந்தால் குளிச்சுட்டு வாங்க சொல்கின்றார்கள். உடனே அவங்களோட மனமாற்றம், குளித்து வருகின்றார்கள், எடுத்து அந்த சூறாவை படிக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். ஒரு மிகப்பெரிய உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சஹாபி இஸ்லாத்துக்கு வந்த அழகான ஒரு வரலாறு நாம் எல்லாம் அறிவோம். அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் தான் இஸ்லாத்துக்கு வர்றாங்க. அந்த சூறா ஓதி தான் இஸ்லாத்துக்கு வர்றாங்க. அதுதான் அந்த சூறாவுடைய சிறப்பு மகிமை. அவ்வளோ உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இஸ்லாத்துக்கு வந்த ஒரு சூறா தாஹா சூரா, அவ்வளோ சிறப்புகள் இருக்கிறது. ரெண்டாவதாக. மூணாவதாக அந்த சொர்க்கத்தில் வந்து இபாதத்தே இருக்காது. தொழுகை, நோன்பு, ஜக்காத்தெல்லாம் நம்ம வாழ்கின்ற பொழுது தான் இந்த உலகத்தை தான் நம்ம இபாதத்து. மறு உலகத்தில் சூரா நம்ம போனால், சொர்க்கத்துக்கு போனால் அந்த சூரா தாஹா, சூரா யாசின் அப்படியே ஓதுற சத்தம் விழுந்து காதில் விழுந்துக்கிட்டே இருக்குமா. இன்னிசை பெரிய பெரிய ஹோட்டலுக்கெல்லாம் போகும்போது லேசான ஒரு மியூசிக் போட்டு விடுவாங்க, ஒரு இனிமை, ஒரு ஒரு குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு இசை. அது மாதிரி சொர்க்கத்தில் ஒரு இசை, சொர்க்கத்தில் ஒரு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஓதக்கூடிய சூரா எந்த சூரா என்று பார்க்கின்ற பொழுது சூரா தாஹா, சூரா யாசின். சொர்க்கத்தில் என்னரும் அப்படியே இசையாக அந்த ஓதிக்கொண்டே இருக்கும், கண் குளிர்ச்சியாக மனங்குளிர்ச்சியாக அது சொர்க்கத்தில் ஓதக்கூடிய சூரா என்றும் மூணாவது சிறப்பாக கிதாபுகள் எழுதுகின்றார்கள். நாலாவது, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மலக்குமார்கள் அதை முன்னால மலக்குமார்கள் ஓதிக்கொண்டே இருக்கக்கூடிய சூறாவாக இருக்கிறது. அதிகமான மலக்குமார்கள் இந்த குர்ஆன் ஆயத்தில் இறங்குவதற்கு முன்னதாகவே, குர்ஆன் படைப்பதற்கு முன்னதாகவே மலக்குமார்கள் ஓதக்கூடிய சூறாவாக, சூறா முழுக்கு சூறாவாக இருக்கிறது. ஐந்தாவது, 1லிருந்து 8 வரைக்கும் உள்ள ஆயத்து நம்ம தினசரியாக அந்த 8 ஆயத்து, கொஞ்சம் அந்த சின்ன சூறா மாதிரி இருக்கும், ஒரு 8 ஆயத்து எப்போவுமே விடாமல் மனப்பாடம் பண்ணி ஓதிட்டே வந்தோம்னு சொன்னால் நம்முடைய வாழ்க்கையெல்லாம் மிகப்பெரிய வெற்றியாகவே அமையும். ஏதோ விஷயத்துக்கு போகிறோம், காரியத்துக்கு போகிறோம், தேவைக்காக வேண்டி போகிறோம், வெளியே போகிறோம், வியாபாரத்துக்கு போகிறோம், நம்ம போகக்கூடிய நேரத்தில் ஆயத்து குர்சி ஓதி ஊதுற மாதிரி இந்த ஒரு 8 ஆயத்தை நம்ம ஓதி ஊதுனோம்னு சொன்னால் நமக்கு நம்முடைய பாதுகாப்பு, நமக்கு எல்லாத்தையும் வெற்றிகரமான முறையில் நடந்து முடியும் என்று கிதாபுகளில் எழுதி வைத்திருக்கின்றார்கள். நம்ம மனப்பாடம் பண்ணி அதை 8 ஆயத்தை நம்ம சின்ன சின்ன ஆயத்து தான், அந்த ஆயத்தை மனப்பாடம் பண்ணி வச்சு ஓதிட்டே இருந்து அவ்வளோ சிறப்புகள் இருக்கிறது. அஞ்சாவது. ஆறாவது, 105வது வசனம், தஹா சூறாவில் 105வது ஆயத்து நம்ம ஓதி நம்ம மந்திரிச்சு விடுமையானால் நோயாளிகளுக்கு சிஃபாவாக மாமருந்தாக இருக்கிறது என்றும் கிதாபை எழுதி வைத்திருக்கின்றார்கள். அது மாதிரி ஆறாவது. ஏழாவது, 131, 132 நம்ம அதிகமான முறையிலே ஓதுனோம்னு சொன்னால் ஒரு காலமும் நமக்கு மறதியே ஏற்படாது. மறதி நல்ல மெமரி பவரு குழந்தைகளுக்கு, வயதானவங்களுக்கு, மறதியான இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த 2 ஆயத்து, அதாவது 131, 132 சூரா அத்தியாயத்திலே 131, 132 ஆயத்துகள் நம்ம ஓதிட்டே வந்து ஊதி விட்டு தண்ணீரை மந்திரிச்சு கொடுத்தோம்னு சொன்னால் மறதிகள் வராது என்று கிதாபுகளை ஹதீஸ்களை எழுதி வைத்திருக்கின்றார்கள். ஏழாவது. எட்டாவது, திருமணம் ஆகாதவங்களுக்கு தினசரியாக 21 நாள் தினசரியாக காலையிலோ மாலையிலோ நம்ம எப்போ டைம் கிடைக்குமோ அந்த நேரத்தில் ஓதி ஊதி நம்ம நல்ல இஹ்லாஸோட தக்வாவான முறையிலே நம்ம நியத்து வச்சு ஓதணும்னு சொன்னால் நிக்கா நடக்க முடியும், நடக்காதவங்களுக்கும் நிக்காக சீக்கிரமாக அவங்களுக்கு நடந்து விடும் என்றும் கித்தாவில் எழுதி வைத்திருக்கின்றார். நிறைய பேர் மாப்பிள்ளை அமைய மாட்டேங்குது, பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், சீக்கிரம் நிக்கா திருமணம் நடக்க மாட்டேங்குது, லேட்டாகிட்டு இருக்குது, அப்போ நிக்கா தடை இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த சூறாவை 21 நாள் அழகான சுத்தமான முறையிலே தக்வாவான முறையில் ஓதி ஊதி வந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய நிக்கா சீக்கிரமாக நடந்துவிடும் என்றும் கித்தாவில் எழுதி வைத்திருக்கின்றார்கள். அது மாதிரி 41 தடவை, 41 நாள் 41 தடவை நம்ம ஓதி மந்திரிச்சு கொடுத்தோம்னு சொன்னால் எந்த சிகரும் செய்வனை சூனியம் திஷ்டி அனைத்தும் இது மாமருந்தாக இருக்குது என்றும் எழுதி வைத்திருக்கின்றார்கள். 9வது. 10வது, அழகான முறையிலே குழந்தைகள் பேசக்கூடிய நிறைய சின்ன சின்ன குழந்தைங்க பேச்சு தெளிவு இருக்காது, பேச முடியாதவங்க லேட்டாக பேசுவாங்க, இல்லை பேசக்கூடியவங்க விளங்காமல் இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு அந்த ஆயத்து இருக்குது, ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி, அந்த வசனம் மாதிரி 25, 26, 27, 24 வசனம். ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி واجعله لي وزيرا من أهلي هارون أخي اشدد به أزري وأشركه في أمري كي نسبحك كثيرا ونذكرك كثيرا إنك كنت بنا بصيرا. இந்த வசனமெல்லாம் நம்ம சின்ன குழந்தைகளுக்கு பேசுறதுக்கு லேட்டாகக்கூடியவங்களுக்கு, பேச்சு வராதவங்களுக்கு நம்ம இந்த வசனங்களை ஓதி அவங்களுக்கு தண்ணீரை குடித்து கொடுத்தோம்னு சொன்னால் அழகான முறையிலே பேசுவார்கள் என்றும் ஹதீஸிலே கிதாபுகளை எழுதியிருக்கின்றார். இப்படி 10 விதமான சிறப்புகள், 10 விதமான சிறப்புகள் சூரா தாஹா சூறாவிலே நம்ம எல்லாம் அறிந்தோம். அல்லாஹ் ஹக்கு சுபஹானு தாலா இது மாதிரி அறியாதவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அல்லாஹ் சுபஹானு தாலா நம்ம எல்லோரும் அந்த சூறாவுடைய சிறப்புகளை அறிந்து ஓதக்கூடிய சிறப்பான பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்த உரிவனாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.